அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது திருச்சியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ குதிரை ஏற்ற பயிற்சி வகுப்பு வந்து ஆரம்பிச்சிட்டோம். திருச்சியில் பால் பண்ணை அருகையில் கல்லாங்குத்து அப்படிங்கிற பகுதியில் திரு பாலாஜி அவருடைய தென்னந்தோப்பில் தான் நம்ம பயிற்சி வந்து நடைபெற்றுட்ருக்கு. முதலாவது நாளாக வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய மாணவ மாணவிகள் கனிஷ்கா, மீலா ரோஷினி மற்றும் ஆலன் ஜெஃப்ரி ஆகிய மூணு பேருடைய ஆறாம் நாள் பயிற்சி வகுப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த பயிற்சியில் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது பார்த்திங்கன்னா வட்டமிடுதல், குதிரை மேலே உட்காந்துருந்து வட்டமிடுதல். அது மட்டும் இல்லாமல் அந்த வட்டமிடுதல் ப்ராக்டிஸ் முடிஞ்சோன்னே குதிரையை வச்சுட்டு இரண்டு சேருக்கு நடுவில் வந்து எட்டு போடுதல், இந்த பயிற்சி வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. என்ற ஆறாவது நாள் பயிற்சியில் நடையிலேயே வந்து குதிரையை இயக்குனாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பயிற்சி இறுதியில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருவரும் தனியாக குதிரையை இயக்குற வீடியோவும் நம்ம பார்த்துட்ருக்கோம். வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட பயிற்சி முறைகள் வந்து உங்களுக்கு தெரியும். குறிப்பாக வந்து நம்ம வந்து பாதுகாப்பான முறையில் ஒரு க்ளோஸ்டு என்விரான்மெண்ட்டில் குதிரைக்கு வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். குழந்தைகளும் வந்து முறையாக வந்து பயிற்சி எடுத்துகிட்ருக்காங்க. நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய குதிரைகள் பார்த்திங்கன்னா வள்ளி மற்றும் பேபி இரண்டு குதிரைகள். வள்ளி உங்களுக்கு தெரியும், சிந்தி குதிரை குதிரை. பேபி வந்து நம்மளோட மார்வாரி குதிரை. வள்ளி வந்து அதிகமான குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுக்குறதுக்கு வள்ளி குதிரையை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சாதுவான முறையில் ரொம்ப தெளிவாக வந்து குழந்தைகளுக்கு தகுந்தாப்புல குதிரை வந்து ஓட்டம் கொடுக்கக்கூடிய குதிரை, இயக்கக்கூடிய குதிரை. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா கனிஷ்கா அவங்க வந்து தனியாக வந்து குதிரையை வந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. பெரிய வட்டம் போடுறதுக்காக இப்போ வந்து அந்த குதிரையை கிரவுண்டு ஃபுல்லாக வந்து ஓட்டி பார்க்குறாங்க. முழுமையாக பார்த்திங்கன்னா வாக்கில் தான் வந்து குதிரையை இயக்கிகிட்டு இருக்காங்க. ஸோ தனியாக இயக்கும் பட்சத்தில் அவங்க ஆறாவது நாள் வகுப்பு அப்படிங்கிறனால வாக்கில் மட்டுமே நம்ம இயக்கிறதுக்கான பயிற்சி வந்து கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆலன் ஜெஃப்ரி அப்படிங்கிற மாணவன் வந்து தனியாக வட்டமிடுறதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தானாக வந்து வட்டமிட்டுருக்காரு. குதிரையை வச்சுட்டு சர்க்கிள் அடிக்கிறது. இந்த சர்க்கிள் முழுமையாக கரெக்டாக அடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா அவருக்கும் வந்து இந்த சேர்ஸ் ஏர் இருக்கைகளை வைத்து அதில் வந்து எட்டு போடுற பயிற்சியும் வந்து இந்த வீடியோவில் முழுமையாக வந்துட்டுருக்கு.
பாருங்கள். உங்களோட குழந்தைகளும் இது மாதிரி சிறந்த முறையில் பாதுகாப்பான முறையில் எளிமையாக வந்து குதிரை ஓட்ட கற்றுக்கணுன்னா நம்மளுடைய ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்தில் வந்து சேருங்க. இப்போ நம்ம குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த சம்மருக்கு கோடைக்கால சிறப்பு வகுப்புகள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். தொடர்ந்து பத்து நாட்கள் பயிற்சி இருக்குது. திருச்சியிலையும் நடக்க இருக்குது, அது மட்டும் இல்லாமல் மணப்பாறையிலையும் நடக்க இருக்குது. ரெண்டு பகுதியிலையும் வந்து கற்றுக்கிறவங்க கற்றுக்கலாம். மணப்பாறையில் காலை நேரத்தில் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நடைபெறும். திருச்சியில் பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் நான்கு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நடைபெறும். விருப்பமுடுறவங்க நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூத்தஞ்சு சைபர் சைபர் எட்டு எழுபத்தேழு முந்நூற்றி நாற்பத்தி நாலு இந்த நம்பரில் முன்பதிவு செஞ்சுட்டு வந்து கலந்துக்கலாம். தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா மீனா லோஷினி அவங்களுடைய ஆறாம் நாள் பயிற்சி வகுப்பு தான். அவங்களும் இப்போ பார்த்திங்கன்னா தனியாக வந்து சர்க்கிள் அடிச்சிட்ருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. தானாக வந்து வட்டமிடுறதுக்கான பயிற்சியை வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். வட்டமிட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கான இருக்கைகள் வைத்து இருக்கையில் எட்டு போடுற பயிற்சி வந்து இந்த பயிற்சியில் கொடுக்கப்படுது. ஸோ இது மாதிரி அவங்க பண்ணும் பட்சத்தில் ரைன்ஸ் நல்லா கண்ட்ரோல் கிடச்சிரும் அவங்களுக்கு. ஸோ குதிரையை குறிப்பாக வந்து இடது பக்கம் வலது பக்கம் முறையாக திருப்புறத்துக்கான பயிற்சி வந்து இந்த எட்டு போடுற பயிற்சி. இதை நல்லா சிறப்பாக பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்கள வந்து வேகமாக இயக்கிறதுக்கு நம்ம வந்து பயிற்சி அளிக்கிறோம். ஸோ நம்ம குதிரை பொறுத்த வரைக்கும் வள்ளி குதிரை நல்லா சேஃப்டியாக குழந்தைகளுக்கு கீழே தள்ளி விடாமல் கீழே விழுவாமல் கற்றுக்கிறதுக்கு ஒரு அருமையான குதிரை. நல்ல சாதுவான குணம், கடி உதை எதுவுமே கிடையாது. குதிரை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும். நம்ம ராஜஸ்தானில் பல்கோத்ரா மேலாலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ கடந்த ஒரு ஆண்டுகளாக வந்து நம்மள்கிட்ட குதிரை நிற்கிது. ஸோ நிறைய நண்பர்களுக்கு, நிறைய நபர்களுக்கு, நிறைய மாணவர்களுக்கு இந்த குதிரை வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கு. பயிற்சி கொடுக்குறதுக்கு இது மாதிரி நல்ல தரமான குதிரைகளை வைத்து பயிற்சி கொடுங்க. அப்போ தான் கற்றுக்கிறவங்களுக்கும் எளிமையாக இருக்கும், நமக்கும் வந்து சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. ஸோ உங்களுடைய குழந்தைகளும் நம்மளுடைய ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்தில் கலந்துக்கிறதுக்கு உடனே முன்பதிவு பண்ணுங்கள். குறிப்பாக வந்து இந்த கோடைக்கால விடுமுறையை நல்லா பயனுள்ள விடுமுறையாக பயன்படுத்திக்கோங்க. குதிரை ஏற்றம் ஒரு சிறந்த உடற்பயிற்சி. குதிரை ஏற்றம் ஒரு பாரம்பரிய கலையாகும். குதிரை ஏற்றம் பண்ணுறனால குழந்தைகளுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகுது, கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் கான்ஃபிடென்ஸு லெவல் அதிகமாகுது. ஸோ அவங்க எல்லா இதுலேயும் சிறந்து விளங்குறதுக்கு ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்தில் சேர்ந்துக்கிற மாதிரி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.